பையன் அவங்க அப்பா கிட்ட வந்து, அப்பா எனக்கு ரொம்ப கோபம் வருது, ஏன் இவ்வளோ கோபம் வருதுன்னே தெரியல, அதை அடக்கணும்னா என்ன செய்யலாம்? அப்பா என்ன செய்யறாரு, ஒரு நாற்பது ஆணி அவன் கையில கொடுத்துட்டு, இவனுக்கு எப்பெல்லாம் கோபம் வருதோ அப்பெல்லாம் இந்த ஆணியை செவுத்துல அடி அப்படின்னு சொல்றாரு. அவன் கையில இருந்த நாற்பது ஆணியும் தீந்துச்சு, அடிச்சிட்டாங்க செவுத்துல. அவனுக்கு கோபம் வர்றது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சே போச்சுங்க. இப்பெல்லாம் எனக்கு கோபமே வர்றது இல்லப்பா அப்படின்னு. எப்பப்பெல்லாம் உனக்கு கோபம் வரலையோ அப்பெல்லாம் நீ அடிச்ச பத்தியா அந்த ஆணியை ஒன்று ஒன்றா எடுத்துக்கிட்டே வா அப்படின்னு சொன்னாராம். அதே மாதிரி எல்லா ஆணியும் அவன் எடுத்துட்டான். அப்பா எல்லா ஆணியும் எடுத்துட்டேன், எனக்கு இப்ப கோபமே இல்லை அப்படின்னு சொல்றான். சரி, ஆணி அடிச்ச ஆணி அடிச்ச ஆணியை எடுத்துட்டேன். இப்ப அந்த இடத்துல எப்படி இருக்கு? செவுத்துல ஃபுல்லா ஓட்டையா இருக்கு. ஆணி அடிச்ச இடம் ஓட்டையா இருக்கு. அதே மாதிரி யார் யார்கிட்ட நீ கோவப்பட்டையோ அவங்களுடைய மனசெல்லாம் எந்த அளவுக்கு காயமாயிருக்கும் யோசனை பண்ணி பார்த்தியா அப்படின்னு கேட்கிறாரு. எப்பவுமேங்க கோபம்ன்றது ஒரு பெரிய தவறான விஷயங்க. கோவப்படுறவங்களுக்கும் நோயை கொடுக்குது, கோபத்தால சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கும் எதிரில் இருக்கிறவங்களுடைய மனசு காயமாகுது. அதனால அதிகமாக கோவப்படுறவராக இருந்தா படிப்படியா குறைச்சிட்டே வாங்க, உங்களுக்கு நல்லதுங்க.